Welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆதார் நம்பரை நம்ம பேங்க் அக்கௌண்ட்டோட எப்படி இணைக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்மளோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை டச் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் வந்து இதை மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து கீழே லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா கன்சியூமர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா பாரத் ஆதார் சீடிங் எனபிளர் அப்படின்னு லாஸ்ட்டாக இருக்குல்ல, அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லோட் ஆகிட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து ஃபஸ்ட்டாக இருக்கிற ஆதார் சீடிங் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த பாக்ஸில் உங்களோட ஆதார் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட ஆதார் நம்பரை இதில் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ரெக்வஸ்ட் ஃபார் ஆதார் அப்படிங்கிறதுல சீடிங், டி சீடிங் அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து சீடிங் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து செலக்ட் your பேங்க்குன்னு கொடுத்துருக்காங்க. அதில் செலக்ட்னு கொடுத்தீங்கன்னா எல்லா பேங்க்கோட நேமும் வரிசையாக வந்துடும். அதில் நீங்கள் என்ன பேங்க் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து சர்ச் பண்ணிவிட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து சீடிங் டைப் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ் சீடிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து மூவ்மெண்ட்டுன்னு கொடுத்துட்டு same bank with another account, next மூவ்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு from one bank to another account அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஃப்ரெஷ் சீடிங் அப்படின்னு மொதல் ஆப்ஷனாக இருக்குல்ல, அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அக்கௌண்ட் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட அக்கௌண்ட் நம்பரை தப்பு இல்லாமல் இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கன்ஃபார்ம் அக்கௌண்ட் நம்பர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களோட அக்கௌண்ட் நம்பரை மறுபடியும் இதில் வந்து என்ட்ரி பண்ண சொல்லியிருக்காங்க. அதை என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து இந்த ஆப்ஷனை கொடுத்துட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா ஒரு கேப்சா கோடு கொடுத்துருக்காங்களே, 279535 அப்படின்னு, அந்த கோடை இதில் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு சப்மிட்டுங்கிற ஆப்ஷனை கொடுத்தாலே போதும். உங்களோட ஆதார் நம்பர் பேங்க் அக்கௌண்ட்டோட இணைஞ்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.